வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இந்த வீடியோ பதிவு யார் பார்க்க வேண்டிய முதல் வேலை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக சுகாதார அமைச்சர் பார்க்க வேண்டும். அடுத்து எல்லா மக்களும் பார்த்துக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. மதுரைமாவட்டம் ஜெய்ஹிந்த்புரம் சோலை அழகுபுரம் 1வது தெரு, அதாவது 82, 83வது வார்டு. சோலை அழகுபுரம் 1வது தெருவிலேருந்து லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா இந்திரா நகர் இருக்கும். இந்த இந்திரா நகர் லாஸ்ட்டில் தான் இந்த சாக்கடை வந்து பயன்பாடில் இல்லாமல் இருக்குது, மக்களுக்கு பயன்பாடு இல்லாமல் இருக்குது. அடுத்து பார்க்க வேண்டிய மதுரை மாநகராட்சி நிர்வாகம் பார்க்க வேண்டும். மதுரை நம்பர் 1ல் இருக்குது. மதுரை வந்து சாக்கடை குப்பை எல்லாத்துலேயும் நம்பர் 1, உலகத்துலேயே, உலக நாடுலேயே நம்பர் 1 மதுரை. அவ்வளோ கேவலமாக ஆகிப்போச்சு மதுரை. தமிழக அரசு மு க ஸ்டாலின் அப்பா அவர்களை பாருங்கள். மதுரை மாவட்டம் முழுவதும் இந்த நிலைமை. மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதிகளில் கழிவு நீரும் கழிவு சாக்கடை குப்பைகள் இப்படி இருந்தால் கொசு தொல்லைகள் அதிகமாகும். சிறு குழந்தைகளுக்கு நோய் தொற்று பாதிப்பு ஏற்படும். இது தெரியாதா தமிழக திமுக மு க ஸ்டாலின் அரசு வேடிக்கை பார்க்கிறதா? இப்பொழுது பார்ப்பீங்க சாக்கடை. இந்த சாக்கடை வந்து பயன்பாடு, மக்களுக்கு பயன்பாடே கிடையாது. மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதியில் எப்படி சாக்கடை தேங்கி இருப்பது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதனால் நோய் தொற்று பரவும் என்று தெரியாதா அதிகாரிகளுக்கு? சாக்கடை கழிவுநீர் தேக்கம் அருகில் ஊனமுற்றோர் ஸ்கூல் மத்திய அரசு உருவாக்கப்பட்டது.
கை கால்கள்
ஊனமாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் கல்வியை கற்க வேண்டும். வரும் குழந்தைகளுக்கு பாதிக்கப்படும் இந்த குப்பை சாக்கடை கழிவு நீரால் பாதிக்கப்படும் அல்லவா? மக்களுக்கு நோயை ஏற்படுத்தும் இந்த சாக்கடை கால்வாய் அங்கங்கே மூடப்பட்டுள்ளது.
அது.
அதனால் தான் சாக்கடை கழிவு நீர் தேங்கி குப்பைகள் தேங்கி மக்களுக்கு உயிர் பாதிப்பு ஏற்படுகிறது. சுத்தம் இல்லாத மாவட்டம் மதுரை மாவட்டம் நம்பர் 1 இடத்தில் உள்ளது. அனைத்து மக்களுக்கும் பெரிய வேண்டுகோள், இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மதுரை சுத்தமாகும்.